என் குழந்தைங்களை கூட்டிட்டு நான் யூஎஸ் போயிட்டு இருக்கேன். அங்கே என் ஜோதிகாவோட அக்கா இருக்காங்க. ஸோ சம்மர் அங்கே போவோம், சான் பிரான்சிஸ்கோ போவோம். அப்போ வெளியில இறங்குற டைமு, பிஸ்னஸ் கிளாஸ் தாண்டி வெளியில போயிட்டு இருக்கும்போது ஒருத்தங்க அண்ணான்னு வந்தாங்க. நான் சரி குழந்தைங்க இருக்கும்போது நான் கொஞ்சம் ப்ரொடெக்டிவா இருப்பேன். இல்லை இப்போ வேண்டாங்க, இப்போ சந்திக்க வேண்டாம், கொஞ்சம் நான் ஃபேமிலியோட இருக்கேன், குழந்தைங்களோட இருக்கேன், கொஞ்சம் வெளியில நான் போக வேண்டியது இருக்கு, அப்புறமா பேசலாம்னு சொன்னேன். இல்லை நான் அண்ணா அண்ணான்னு சொன்னாப்ல. அப்புறமா கொஞ்சம் கம்மியா இருந்தாப்ல. நான் வெளியில வரும்போது இமிகிரேஷன் கிட்ட வரும்போது திரும்பி கிட்ட வந்தாப்ல, பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அண்ணா நான் 2010 ஃபர்ஸ்ட் பேட்ச் யோகி அண்ணா அப்படின்னாப்ல. என்ன யோகி அப்படின்னு, என்ன இங்கன்னா? ஆமா நான் இங்க ஒரு கன்சல்டன்சிக்காக வந்திருக்கேன், கூப்பிட்டுருக்காங்க. அப்படியா, நான் தெரியவே இல்லப்பா, சாரி அடையாளம் தெரியல, நான் பசங்களோட இருந்ததுனால வந்து அடையாளம் தெரியல, வாங்க நான் ரெண்டு கார் இருக்கு, உங்களை டிராப் பண்ணிடுறேன். இல்ல நான் பரவாயில்ல, எனக்கு ஒரு லிமோசின் வெயிட் பண்ணுது, நான் அதுல போயிருவேன் அப்படின்னாப்ல. ஸோ அதுதான் மாற்றம்.